இதே இது வந்து இன்னைக்கு வந்து லெவன் தேர்ட்டிக்கெலாம் ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு டிஃபனே லேட்டாக செஞ்சோம், லேட்டாக தான் சாப்பிட்டோம். தூ தூங்கவே இல்லை, முழிச்சிட்டே இருந்தேன். எல்லாருமே முழி ஆக்சுவலாக வந்து எல்லாருமே முழிச்சிட்டு தான் இருக்கிறோம். பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, கௌசி பையனமும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், நான் வந்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆரம்பிச்சிருச்சு. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மாதிரி அழுகுற மாதிரி கத்தும். இப்போ அப்படியே டைம் கொஞ்சம் பாருங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து லெவன் ஃபார்ட்டி தான் ஆகுது. இப்போ வந்து கரெக்டாக லெவன் ஃபார்ட்டி தான் ஆகுது. இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் வேட்டு. அப்படியே கத்திக்கிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருக்கிறது வந்துடுதுங்க அப்புறமா நாய்.
யாருமே நடமாட்டம் இல்லை, ஆனால் கத்திட்டு இருக்குது பாருங்க. ரோட்டில் ஒருத்தர் கூட இல்லை. யாரைய பார்த்து எதுக்கு கத்துதுன்னே தெரியாது. அந்த பக்கம் எத்தனை நாய் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே உங்களுக்கு கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல. நாலு நாய் இருக்குது அந்த இடத்துல. உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அந்த பக்கம் ரோட்டில் வந்து நாலு நாய் இருக்குது ஒன்றா. எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல கூடிரும். இந்த இந்த இடத்துல வந்து கீழே வந்து எல்லாமே கூடிரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கத்திட்டு இருக்கோம். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பயங்கரமாக கத்திட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து சண்டை போட்டுச்சுன்னா ஒன்று ஒன்று அடித்து கத்தும் பாருங்க, அந்த மாதிரி கத்திட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் நான் ஏஞ்சி போனேன் நான். அதுக்கப்புறம் தான் சரி ஏஞ்சி போனேன் நான். பயமாக தான் இருந்தது. எல்லாரும் முழிச்சிட்டு இருந்ததுனால கௌசியப்பா தான் போய் எடுத்தார். நான் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தேன். இப்போ வந்து பன்னெண்டாவது பார்க்கலாம், இன்னமும் கத்துதா இல்லை அமைதியாக இருக்குதான்னு பார்க்கலாம். இது வந்து தினமே நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேர்ந்துருச்சுல, நாலஞ்சு நாயாக சவுண்டு கேட்குது.
அந்த பக்கம் இருக்குது.
அந்த அந்த லாஸ்ட்டில் அந்த ரோடு இந்த ரோடு எத்தனை இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த கண்டுபிடிக்க முடியல.
எல்லாமே வந்து மாடியில் இருக்கிறதுனால வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. இப்படி தான் அங்கே தான் உட்காந்துட்ருக்குது.
இங்கே ரெண்டு நாய் இருக்குது பாருங்க. ரெண்டா மூணாடா? அந்த ரோட்டில் இருக்குது. அந்த ரோட்டில் வந்து காம்பவுண்ட் சுவர் மேலே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பக்கத்து கட்டிங்க. அது நான் ஜூம் பண்ணி வச்சுருக்கிறேன். எத்தனை இருக்குது மட்டும் பாருங்கள். அப்பா வந்து ஜூம் பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து அடுத்த கட்டிங். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து இப்படி தான் இருக்குது இருட்டாக. நான் வந்து ஃபுல்லாக பிரைட்னஸ் ஏற்றிட்டு இப்போ எடுக்கிறேன். அப்பா ஓஞ்சிருச்சுடா சாமி. அப்படி சொல்ல முடியாது, திரும்ப ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கும்.
நான் வந்து செகண்ட் பார்ட் வந்து நான் போடுறேன்னு நான் முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து எப்படி கரெக்ட் ஆச்சுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தான் ரெண்டு தான் எடுத்து வச்சுருந்தேன், ரெண்டு கிளிப்பு இருந்துச்சு. அன்னைக்கு தான் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் கவனிக்கிறது இல்லையா, கொஞ்சம் தூங்கிறேன்னா என்னன்னு தெரியல. கேட்டு இப்போ ஒரு கேட்டையோ எப்படி சொல்கிறதுன்னா, ஏதாவது ஒரு ராடில் இன்னொரு ராடு வச்சு தட்டினா எப்படி இருக்கும், இப்போ ஏதாவது கம்பி இருந்துச்சுன்னா ஒரு ராடு வச்சு தட்டினா எப்படி சவுண்ட் வருமோ அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதை வந்து கௌசியப்பாவை நான் எழுப்பி கூப்பிட்டு போய் எடுத்தேன் அன்னைக்கு மறுநாள். நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா வந்து வாட்ச்மேன் யாராவது அந்த மாதிரி தட்டுவாங்கல்ல அப்படின்னு நினச்சேன் நான் ஃபஸ்ட்டு. எனக்கு தான் தூக்கமே இல்லை. ஏன்னா வந்து முன்னாடி நாள் அந்த மாதிரி பயங்கரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மறுநாளேன்றதுனால அந்த பயம் அப்படியே இருந்துச்சு. சரி, கௌசிப்பாவை எழுப்புறதுக்கும் சங்கடமாக இருந்தது. முதல்ல நம்ம பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஒரு மாதிரி தூக்கமாக இருக்குது, அதால் தான் அப்படி இருக்கிறேன். ஏன்னா வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. காலையிலேருந்தே வேலையாக வேறு இருந்ததோ ஒரு மாதிரி டயர்டாக தூக்கமாக இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ வந்து அன்னைக்கு கௌசிப்பா எழுப்புறதுக்கு சங்கடப்பட்டுட்டே தான் நான் கம்முன்னு இருந்தேன் நான். ஆனால் எனக்கு தூக்கம் வரல, எனக்கு ஒரு மாதிரி பயமாகவே இருந்த மாதிரியே இருந்துச்சு. அந்த ஸ்டீல் சவுண்ட் வந்து அப்பப்போ கேட்டுட்டு இருந்து, ஒரு முறை ரெண்டு முறை அந்த மாதிரி அப்பப்போ தட்டுற மாதிரி இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன், சரி நம்ம இந்த சைடு ஏதாவது வாட்ச்மேனுங்க ஊருக்கு அவங்க யாராவது வருவாங்கன்னு நினச்சி நான் முதல்ல கம்முன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி பயமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
சின்ன லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நான் பெரிய லைட் டியூப் லைட்டே போட்டுட்டேன். சரி வே எல்லாருமே நல்லா டீப்பாக தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் கௌசிப்பாவை எழுப்பினேன். ஒரு மாதிரி படபடன்னு பயமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கௌசிப்பாவை எழுப்பினேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கௌசிப்பாவை எழுப்பினேன். அவர் ஏஞ்சி வந்து சும்மா நீயே ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு பயந்துக்கிற, நாய் கத்துனானா பேய் கத்துனானா நீ கம்முன்னு படுத்து தூங்குனிட்டு இருந்தார். இல்லைங்க கம்பியில் தட்டுற மாதிரியே இருக்குது அப்படின்னு அவரும் அதை தான் சொன்னார். ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச்மேனுங்க யாராவது இருந்தாங்கன்னா விசில் ஊதுவாங்க, ஒரு சிலர் அப்படி அங்கங்கே தட்டிட்டு போவாங்க அப்படின்னு. வாட்ச்மேன் வந்து நான் ஒரு மணி நேரம் அங்கேயே ஃப்ரெண்ட்ஸ் ஒரே இடத்துலயே தட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு முறை கேட்டுச்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் அந்த மாதிரி கேட்குது எனக்கு. அதால தான் எனக்கு சந்தேகம் வந்து தட்டிட்டு போயிடுவாங்க, அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. அதால தான் அப்புறமா கௌசிப்பா எழுப்பினேன். அதுக்கேற்ற மாதிரி அவர் ஏஞ்சி வந்தார். நாங்கள் அந்த வீடியோ எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அந்த சவுண்டு கூட விழுந்துச்சு. அன்னைக்கே நான் வந்து எடிட் பண்ண அன்னைக்கே வந்து நான் எடிட் பண்ணாததான் நான் செஞ்ச தப்பு. அன்னைக்கு வேலையாக இருந்துட்டேன், வேறு வீடியோ எடிட் பண்ணுற வேலைன்றதுனால சரி இது பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி கரெக்டாச்சு என்ன ஆச்சு அந்த வீடியோவுக்கு இன்னைக்கு வரையும் ஒரு இதாகவே இருக்குது. அதால தான் நான் போடவே இல்லை. நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு கூட நிஜமாவே தெரியல. அந்த சவுண்டை நாங்கள் கேப்சர் பண்ணோம். ஏன்னா வந்து கீழே வந்து நான் கையை நல்லா நீளமாக வச்சுட்டு கௌசிப்பா கீழெல்லாம் கூட பார்த்தாரு. செல்லு மூலமாக கேமரா மூலமாக நாங்கள் பார்க்குறோம், யாருமே இல்லை. நாயும் வந்து படுத்துட்டு இருந்தது. அந்த பக்கமாக மட்டும் அந்த கார்னரில் ஒரு நாய் கத்திட்டு இருந்தது, இந்த பக்கம் ஒரு நாய் மட்டும் படுத்து தூங்கிட்டு இருந்தது. அதெல்லாமும் நான் எடுத்தேன். நான் அந்த லாஸ்ட் கார்னரில் மட்டும் ஒரு நாய் கத்திட்டு இருந்தது. அது என்னன்னு ஒரே மர்மமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ இருந்தால் நம்ம வந்து அதை போட்டுட்டு நம்ம சொன்னோம்னா நீங்கள் நம்புவீங்க, அதுவே நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் அந்த அந்த இது நம்ம காட்டக்கூடாதுன்னு நினச்சாங்களா என்னன்னே தெரியல, காட்டக்கூடாதுன்னு போச்சா அது என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து கௌசியை பார்த்தீங்கன்னா இருப்பார், இந்த இதெல்லாம் நான் இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வேலையெல்லாம் உனக்கு வேணாம், மரியாதையாக நீ பயந்தேன்னா பசங்க பயந்துட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பசங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு வரையும் கூட நான் வந்து அந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு அதெல்லாம் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். நாய் கத்துறது வந்து அவங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து இப்போ மோஸ்ட்லி படிச்சுட்டு இருப்பாங்க, ஜனனி மோஸ்ட்லி படிச்சுட்டு இருப்பான். சாயினா கூட பதினோரு மணிக்கு அப்படி தூங்கிடுவான். அதெல்லாம் வந்து கௌசியை பார்த்துக்கிட்டோம். அதோட விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாய் கத்துனா கத்துட்டு பேய் கத்துனாலும் கத்துனா நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து இவர் கத்திட்டு இருப்பாரு, என்னத்துக்கு வம்புன்ட்டு நான் கம்முனே இருந்துட்டேன். இன்னைக்கு அதால் ரொம்ப ஓவராக கத்திட்டு இருந்துச்சு. சும்மா சரி என்னதான் நடக்குதுன்றதுக்காக தான் டைம் லெவன் தேர்ட்டி தான் ஆரம்பிச்சு. அதில் சோ ரொம்ப பன்னெண்டு ஆச்சுன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். சரி பார்க்கலாமே, எல்லாம் மூச்சுன்னு தானே இருக்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் கௌசிப்பா தான் சரின்னு பா வெளியே வந்தால் நானும் வந்து அப்படி பால்கனி நின்று எடுத்தோம். பார்க்கலாம். இன்னமும் கத்திட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இன்னமும் கத்திட்டு இருக்குது. பன்னெண்டே ஆயிடுச்சு, அரை மணி நேரமாக கத்துது. ஒரு நாய் கத்துறது வந்து ஏதோ சண்டையே போட்டாலுமே வந்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். இது அப்படியே அவர் கணக்காக கத்துது. அதெல்லாம் தான் சந்தேகம் வர்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம்.
எது வரையும் கத்துதுன்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா தூக்கம் வேற வருது, தூங்கிறப்போ என்னவோ சும்மா இதை காட்டலான்றதுக்காக தான். அன்னைக்கு இன்சிடெண்ட் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு கூட தயங்கினேன், ஏன்னா வந்து நம்புவாங்களோ இல்லையோன்றதுனால தான். சரி, ஏதோ ஒரு இதில் வந்துருச்சு இன்னைக்கு. ஆனால் எடுத்தது உண்மை, அந்த சவுண்டு வந்ததும் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். வெளியே தான், வீட்டுக்குள்ளே எந்த இதுவும் நமக்கு இல்லை, வெளியே அந்த மாதிரி சவுண்டுங்க அந்த மாதிரிலாம் கேட்குது. பார்க்கலாம், ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. நம்ம என்ன சொந்த வீடாக பயந்துட்டு இருக்குது, இங்கே இருந்தால் நாளைக்கு வேறு எங்கேயோ இருக்க போகிறோம். இருந்தாலும் வந்து நம்ம சேஃப்டியாக இருக்கணும். நான் வந்து எதுவுமே எடுக்கிறது இல்லை. அன்னைக்கு எடுத்ததுக்கு இன்றைக்கி தான் வந்து அதுக்கே கொஞ்சம் நேரமாக கேட்டுட்டு இருந்தேன். ஒரே ச பயங்கர சவுண்டு பண்ணிட்டு இருந்ததுங்க. அப்புறமா ரொம்ப நேரம் கேட்கவும் தான் அப்புறமா கௌசி பையன் வந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.